எல்லோருக்கும் இனிய வணக்கம். நாளைக்கு குலசேகர ஆழ்வாருடைய திருநட்சத்திரம். ஆழ்வார்களிலேயே குலசேகர ஆழ்வாருக்கு ஒரு சிறப்பு இருக்கு. அவர் சேர நாட்டு மன்னர். சேர நாட்டு மன்னர் மட்டும் கிடையாது, அவர் சொல்லுகின்ற பொழுது அவர் சோழ நாட்டுக்கும் ராஜா என்கிறாரு, பாண்டிய நாட்டுக்கும் ராஜா என்கிறார். கொல்லி நகர்க்கு இறைவன், திருவஞ்சிக்களம் தான் அவர் பிறந்த அந்த ஊர், கேரளாவில் இருக்கு. ஆனா கூடல் நாயகன் அப்படின்னு சொல்றதால என்ன சொல்ல வர்றாருன்னு சொன்னா, பாண்டிய தேசத்துக்கும் அவர்தான் ராஜான்னுட்டு சொல்ல வர்றார். உறையூர்ல அவர் ரொம்ப நாள் இருந்தார். கோழி கோன் அப்படின்னுட்டே சொல்றார். அப்போ கோழிங்கிறது சோழ நாட்டினுடைய அந்த குறியீடு. அப்ப அவர் சோழ நாடு, சேர நாடு, பாண்டிய நாடு எல்லாத்துக்கும் சேர்ந்து மிகப்பெரிய அரசனாக இருந்தார். அவருடைய தந்தையின் பெயர் திருடவிரதன். ரொம்ப பெரிய விஷயம். அவர் எழுதின அந்த பாசுரங்களுக்கு வந்து பெருமாள் திருமொழி அப்படின்னுட்டு பேர். ஏன்னா குலசேகர பெருமாள்ன்னுட்டே இவர் சொல்லுவாங்க, ரொம்ப வேடிக்கையா சொல்லுவாங்க, பெருமாளை தெரியாதவர்கள் பெருமாளை தெரியாதவர்கள். இது என்ன ரெண்டு தரம் வருதே அப்படின்னுட்டு நீங்க நினைக்கலாம். இதுல முதல்ல பெருமாளுங்கிறது குலசேகர பெருமாள். குலசேகர ஆழ்வார்களுடைய பாசுரங்களை நம்ம தெரிந்து கொள்ள முடியாமல் அந்த எம்பெருமானை எப்படி தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி சொல்றாங்க. இவருக்கு ராமர் மேல ரொம்ப ஈடுபாடு. ராமர் மேல ஈடுபாடுன்னா சொல்லணும் ஈடுபாடு. ஒரு சின்ன விஷயத்தை சொன்னா உங்களுக்கு புரியும். அதாவது தண்டகாரண்யத்திலே சூர்பனக வந்து சில இடைஞ்சலெல்லாம் பண்ணிட்டு போயிடுறான். அவ போய் அந்த காட்டிலே ஆட்சி செய்யக்கூடிய ராவணனுடைய தம்பிமாரான கரதூஷணர்கள், அவங்க தான் அந்த இடத்துல இன்சார்ஜா இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் சொல்லி, இந்த மாதிரி என்ன ராமன் வந்து என்னுடைய காதையும் மூக்கையும் அறுத்து விட்டான் அப்படின்னுட்டு கதறி, நீங்க எல்லாம் இருக்கும்போது எனக்கு இப்படிப்பட்ட இழிவு நடக்கலாமா? இந்த ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க, அவங்க பெரிய அளவில் ஆயுதங்களோ மற்ற படைகளோ கிடையாது, அவங்கள நீங்க அடக்காட்டி போனா இந்த காட்டை நீங்க ஆடுகின்ற லட்சணம் என்ன? இதுதான் நீங்க ராவணனுக்கு செய்யக்கூடிய விசுவாசமா? அப்படி இப்படிலாம் சொன்ன உடனே உன்னுடைய மூக்கையும் காதையும் யா ஆர் அறுத்தது, அவர்கள் இன்றைக்கு யமனுக்கு வசமாக போகிறார்கள் என்று சொல்லி கிடுகிடுன்னுட்டு பெரிய படையை எடுத்துக்கிட்டு வர்றாங்க. கரன், திரிசிரன் எல்லாம், தூஷணன் அப்போ ராமர் தனியாளா நிற்கிறார். இந்த அரக்கருடைய படை இவ்வளவு பெருசா வந்ததுன்னுட்டு பௌராணிகர் கிட்ட சொல்லும் போது குலசேகர ஆழ்வாருக்கு பொறுக்க முடியல. என்னுடைய ராமனுக்கு இவ்வளவு பெரிய இடைஞ்சலா, அப்புறம் நான் எதுக்கு இந்த ராஜாவா இருக்கிறேன், நான் எதுக்கு படையை வச்சிருக்கிறேன்? உடனே தன்னுடைய சேனாதிபதியை கூப்பிட்டு நம்முடைய படையெல்லாம் சித்தமாகட்டும்ங்கிறா. இப்ப எங்க படை எடுக்க போறோம் அப்படின்னுட்டு அவர் கேட்கும்போது அப்பதான் தெரியுது ராமனை காப்பாத்துறதுக்காக இவர் வந்து கூட சப்போர்ட்டுக்காக போறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா அவர் கதையில எவ்வளவு ஈடுபாடு இருந்தா தன்னுடைய படைகளை எல்லாம் தயார் நிலையில இருக்க சொல்வார். அப்ப நம்ம கதை கேட்கறதுக்கும் ஆழ்வார் கதை கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? அப்ப ராமன் மேல ரொம்ப ஈடுபாடு. ராமனுக்கு பெருமாள் அப்படின்னுட்டு பேரு. நீங்க உரையாசிரியர்கள் பெருமாள்னு தான் சொல்லுவாங்க. அப்போ ராமனே வணங்கிய பெருமாள் ரங்கநாத பெருமாள், அவருக்கு பெரிய பெருமாள்னுட்டு பேர். குலசேகர ஆழ்வார் ராமர் ரெண்டு பேருக்குமே சில ஒற்றுமைகள் எல்லாம் இருக்கு. நான் அவதார நட்சத்திரம் ரெண்டு பேருக்கும் புனர்பூசம் தான். அவர் சித்திர புனர்பூசத்துல அவதாரம் பண்ணாரு, இவர் மாசி புனர்பூசத்துல அவதாரம் பண்ணார். ரெண்டு பேருமே சத்திரிய வம்சம், அதாவது ராஜாக்களா இருந்தவங்க. அவருக்கு ஸ்ரீரங்கம் போகணும்னு ரொம்ப விருப்பம் குலசேகர ஆழ்வாருக்கு. அங்க போய் பெருமாளை பார்க்கறது ஒரு பக்கம் இருந்தா கூட அங்க இருக்கக்கூடிய அந்த அடியார்களை எல்லாம் பார்க்கணும்னுட்டு ரொம்ப பூரிப்போட இருக்கிறார். அவங்க எப்படி ரங்கநாதரை பார்த்து கீழே புரண்டு விழுந்து எப்படி சேவிப்பாங்களோ அந்த மாதிரி சேவிக்க முடியாம நான் இங்க தவிச்சுக்கிட்டு இருக்கிறேனேங்கிறார். அதனால தினம் தினம் அவர் ரங்க யாத்திரை புறப்படுவாராம். அவர் பாடுறார், தூராத மனக்காதல் தொண்டர் தங்கள் குழாங்குழுமி திருப்புகழ்கள் பலவும் பாடி ஆறாத மனக்களிப்போடு அழுத கண்ணீர் மழை சோர நினைந்துருகி ஏத்தினாடும் சீரார்ந்த முழவோசை பறவை காட்டும் திருவரங்க தரவணையில் பள்ளி கொள்ளும் போராழி அம்மானை கண்டுதுள்ளி பூதலத்தில் என்றுகொலோ புரளும் நாளே. இந்த பூமியில ஸ்ரீரங்கத்துல நான் என்னைக்கு புரள போறேங்கிறார். நம்ம போனா அப்படியே வந்துடுறோம். ஆனா குலசேகர ஆழ்வார் அந்த மண்ணு தன்னுடைய உடம்புல ஒட்டணும்னுட்டு நினைக்கிறார். அவருக்கு ராமன் மேல ரொம்ப ஈடுபாடு. அவர் ராமாயணத்தையே கடைசி பதிகம் தில்லை திருச்சித்திரகூடம் என்று சொல்லக்கூடிய சிதம்பரத்துல வந்து தேவாதி தேவன் அந்த பெருமாள் முன்னாடி நின்றுகிட்டு பாடும் பொழுது ராமாவதார காட்சியை எல்லாம் இந்த குலசேகர ஆழ்வாருக்கு பெருமாள் காட்டி தந்தார். அங்கண் நெடுமதில் புடை சூழ அயோத்தி என்னும் அணிநகரத்து உலகனைத்தும் விளக்கும் ஜோதி வெங்கதிரோன் குலத்துக்கு ஓர் விளக்காய் தோன்றி விண்முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை அப்படின்னுட்டு ஆரம்பிச்சு பாசுரங்களை பாடிக்கிட்டே போறார். பத்தே பாசுரத்துல ராமாயணத்துல உத்தரகாண்டத்தை உட்பட பாடுறார். அதே மாதிரி பெரியாழ்வார் கண்ணனுக்கு பிள்ளை தமிழ் பாடினாரு, தாலாட்டு பாடினார். மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறுதொட்டில் பேணி உனக்கு பிரம்மன் விடுதந்தான் அப்படியெல்லாம் அவர் பாடுறார். நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி தாலாட்டு பாடணும். என்னுடைய ராமனுக்கு தாலாட்டு பாடுவதற்கு யாரும் இல்லாமல் போய்விட்டார்களே என்று நினைத்து கொண்டு ராமனுக்கு அவர் தாலாட்டு பாடுறார். நம்ம இந்த தாலாட்டு நம்ம நினைக்கலாம், வீட்டில் சின்ன குழந்தைங்கள் இருந்தா இந்த தாலாட்டு நீங்க பாடுறது ரொம்ப சிறப்பு. சரி, இப்ப நம்ம தாலாட்டு பாடணுமே, கோயில்ல போனா அந்த கோயில்ல வந்து நம்ம கடைசியில அர்த்தஜாம பூஜை முடிஞ்ச உடனே பால் நிவேதனம் பண்ணி செய்யறாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்முடைய ஆத்ம பந்துவான அந்த எம்பெருமான் உள்ளத்திலேயே இருக்கிறான். அந்த உள்ளத்திலேயே ராமர் இருக்கிறதா கருதி நம்ம கூடவே நடக்கிறார், நம்ம கூடவே எல்லாம் செய்யறார் இல்லையா. அவருக்கு நம்ம படுக்கையில படுக்கிறதுக்கு முன்னாடி, மற்ற மதங்களில எல்லாம் பாத்தீங்கன்னா படுக்கையில படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு படுக்கணும்னுட்டு இருக்கு. நமக்கும் அப்படி இருந்தது, எல்லாத்தையும் மறந்துட்டோம். இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, படுக்கையில் படுப்பதற்கு முன்னாடி நெஞ்சை தொட்டு உள்ளே ராமன் இருக்கிறதா கருதி கொண்டு அந்த ராமன் தூங்கணுங்கிற மாதிரி, அப்போ நம்முடைய அந்த பரமாத்மா உள்ள இருக்கிற பரமாத்மா தூங்கணும், அவரை பள்ளிப்படுத்தணும் அப்படிங்கிறத நினைச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா இந்த பாசுரத்தை நீங்கள் பாட வேண்டும். இதுக்குன்னு குலசேகர ஆழ்வார் ஒரு அற்புதமான பாசுரத்தை தந்திருக்கிறார். ஒரு பக்தனா இதை பாடணும்னுட்டு கடைசியா அவர் சொல்றார். பாங்க பாங்கான பக்தர்களே அப்படின்னு சொல்றார். மன்னு புகழ் கோசலைதன் மணிவயிறு வாய்த்தவனே, தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய் செம்பன்சேர் கன்னினன் மா மதில் புடை சூழ் கணபுரத்தென் கருமணியே என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ. திருக்கண்ணபுரம் என்னட்டு அந்த திவதேசத்து பெருமாள் சௌரிராஜ பெருமாள்ன்னுட்டு பேரு. ராமனா நினைச்சுக்கிட்டு இந்த தாலாட்டு பாடுறார். அவ யார் தெரியுமா அந்த ராமன்? தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே, யாவரும் வந்தடி வணங்க அரங்க நகத்துயன்றவனே, காவிரி நல் நதிபாயும் கணபுரத்து என் கருமணியே ஏவரிவன் சிலை வலவா ராகவனே தாலேலோ. திருவாலி திருநகரின்னுட்டு சீர்காழிக்கு பக்கத்துல ஒரு திவ்யதேசம் இருக்கு, திருநகரி. அந்த திருநகரியில திருமங்கை ஆழ்வார் சன்னதி இருக்கு. அந்த திருமங்கை ஆழ்வார் சன்னதி இடப்பக்கம் இருக்கும், நேரா கல்யாண ரங்கநாத பெருமாள் இருப்பார். வலப்பக்கத்துல ஒரு சின்ன சன்னதி இருக்கும். அந்த சன்னதியில ஏவரிவன் சிலை வலவன் இருக்கிறார். ஏவரிவன் சிலை வலவா, ஒரு எதிரிகளையெல்லாம் சாய்க்கக்கூடிய அற்புதமான அந்த கோதண்டம் என்கிற அந்த சிலையை ஏந்தியவனே, சிலை வலவா ராகவனே தாலேலோ. கண்ணினன்மா மதில் புடை சூழ் கணபுரத்தன் காகுத்தன், காகுத்தனுங்கிறது ராமனுக்கு பெயர். தன்னடி மேல் தாலேலோ என்றுரைத்த தமிழ் மாலை கொல் நவிலும் வேல் வலவன் குடை குலசேகரன் சொன்ன பன்னிய நூல் பத்தும் வல்லார் பாங்காய பக்தர்களே. இந்த பத்து தாலேல பாட்டு யாருக்கெல்லாம் தெரியுதோ அவங்க தான் அசல் பக்தர்கள் பெருமாளுக்குன்னு பாடுறார். இந்த மூணு பாட்டாவது ரொம்ப எளிமையான பாட்டு. நம்ம தினசரி படுக்க போகும்போது அந்த ராமனே மனதுல இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு பாடலாம் இல்லையா?